Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. நான் வந்து பாசிப்பயிரை இது போல் ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இது ஒரு கப் எடுத்துக்கலாம். இது கூடவே சத்து மாவு, வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி. இப்போ நான் வந்து பால்வாடியில் இருக்கோம் இல்லையா, அந்த சத்து மாவு தான் எடுத்திருக்கேன். இதில் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம இதை வச்சு ஒரு கஞ்சி செய்யலாம். எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குக்கரில் இந்த பாசிப்பயிரை போட்டு 2 வாட்டி கழுவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நான் கழுவிட்டு தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அளவு இல்லை, இது வந்து வேகணும், அவ்வளவுதான். எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ பாசிப்பயிரை நான் வறுக்கவும் இல்லை, தோல் எடுக்கவும் இல்லை, இப்படியே தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து குக்கரை மூடிடலாம். விசில் போட்டு 2 விசில் விடலாம். ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கலந்து விடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பூ போல் மலர்ந்துருச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தோல் தாங்க சத்தே. தோல் வந்து சாஃப்டாக தான் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், இப்போ நல்லா இங்கே பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. நல்லா இப்போது இந்த கிண்ணத்தில் இவ்வளோ சத்து மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் அப்படியே போட்டுடலாம். இதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது ஒரு கிண்ணத்துக்கு நம்ம 4 கிண்ணம் தண்ணி அப்படின்னு நம்ம அளவில் வைக்க போகிறோம். 1க்கு 4. இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க திக்னஸ்ஸு. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு டேஸ்ட்டுக்காக, இனிப்பை தூக்கி கொடுக்கும், அதுக்காக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இது புதுசு அப்படின்னா விஸ்கு வச்சு கூட நல்லா அடித்து விட்டால் இந்த கட்டியெல்லாம் இல்லாமல் இருக்கும். நல்லா சமைக்க தெரிஞ்சவங்க இதை அப்படியே கரைச்சி விட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், அது மிக்ஸ் ஆகிடும். ரொம்ப சத்துங்க. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த ப்ராசஸில் இருக்கவங்க இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதை காலையில் ஒரு டம்ளர் மட்டும் எடுத்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அப்போ வந்து நம்ம இனிப்பை சேர்க்கலாம். இனிப்பு வேண்டாம், எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்கன்னா இது கொதித்து கொஞ்சம் கட்டியாகும் இல்லையா, அந்த சமயத்துலேயே இறக்கி அவங்களுக்கு கொடுத்துடலாம். நம்மளுக்கு மிச்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் இனிப்பு சேர்த்து செய்யலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு 3 ஏலக்காவை பொடி செஞ்சு சேர்த்துக்குங்க. இப்பயே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடலாம். பாசிப்பயிறு சத்து மாவு ரெண்டும் சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம ஹெல்த்தியான ரெசிபிங்க. வெளியில் சத்து மாவு வாங்கணுன்னா நார்மல் இனிப்பு இருக்கும். இப்போ வந்து நான் எடுத்திருக்கிறது பால்வாடியிலேருந்து வாங்கினது. இதில் இனிப்பு ரொம்ப கம்மி, அதனால் வந்து இனிப்பை கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். இப்போ நான் வந்து இனிப்பு சேர்க்க போகிறேன். நான் வந்து நாட்டு சக்கரை சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்புக்கு எது தேவையோ போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டாலும் சரி, சீனி போட்டாலும் சரி. இந்த இனிப்பெல்லாம் வந்து உங்கள் அளவு தான்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கே தெரியும், திக்னஸ் ஆகிறதுலேயே தெரியும் இது வெந்துடுச்சுன்னு. இங்கே பாருங்க. இப்போது நம்ம தேங்காவை வந்து துருவி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே அரை மூடி தேங்காய் எடுத்தேன், நான் அதை போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. இதை இறக்கிடலாம். இது போல் இருக்கப்போ இறக்கிடுங்க. ஏன்னா இறக்குனதுக்கப்புறம் சூடு ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கலாம். இங்கே பாருங்கள், குடிக்கிற அளவில் இருக்குது. இதை வந்து உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பயிரோடு சேர்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கஞ்சி. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.